Peace, welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய தலைப்பு தந்திரமான குள்ளன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு மரவெட்டியான் இருப்பானான். அவன் ஒரு நாள் மரவெட்டி அவன் பொண்டாட்டி 7 பசங்களாம், 7 ஆம்பளை பிள்ளைகளாம், அவங்களோட வாழ்ந்து வந்திருக்கான் ஒரு கிராமத்தில். அப்போ ஒரு நாள் அவங்க சாப்பாட்டுக்கே கஷ்டமாக இருக்குமா, மரம் வெட்ட போனாதான் சாப்பாடாம். இப்படி ஒரு நாள் சாப்பிட்டும் சாப்பிடாம பட்டினியாக கிடந்திருக்காங்க. அப்போ ஒரு நாள் தான் மனைவி என்ன பண்ணியிருக்கா, புருஷன்கிட்ட, எங்க நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம குழந்தைகளும் எங்கே கஷ்டப்படணும், 7ம் நம்ம பசங்க தானே, ஆம்பளை பசங்க தானே, வவுத்து கழுவி பொழைச்சிக்கிடுவாங்க, அதனால நீங்கள் மரம் வெட்ட போகையில காட்டுக்குள்ளே போய் விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்கா. சரின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணுவான் அந்த குள்ள பையன், 7வது பையன், லாஸ்ட் பையன், குள்ள பையன் கேட்டுருவான். கேட்டுட்டு சரின்ட்டு காலையில் 7 மணிக்கு நம்ம போய் விட்டுட்டு வந்துடலான்ட்டு எல்லாம் தூங்குவாங்களாம். இவன் தூங்கி எந்திரிச்சு விடிய காலம் 5 மணிக்கு போய் ஒரு ஆத்தங்கரைக்கு போவானாம். ஆத்தங்கரையில் போய் குறுங்கல்லாம் எடுத்துட்டு மடியில் வச்சுக்கிட்டு வந்து ஒரு பையில போட்டு வச்சுக்குவானாம். வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு காலையில் விடிய காலம் எந்திரிச்சிருவாங்களாம். எந்திரிச்சு வாங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற சாப்பாடை எல்லாருக்கும் சாப்பிட்டுட்டு மரம் வெட்ட கூட்டிகிட்டு போவானாம். அப்போ இவன் கூட்டிகிட்டு போயில வீட்டில இருந்து காடு வர ஒவ்வொரு கல்லாக போட்டுக்கிட்டே போவானாம். போட்டுக்கிட்டு போயிட்டு அப்பங்காரன் விறகு வெட்டையில இந்த இடத்துல இருங்க, நான் போய் விறகு வெட்டிட்டு வரேன்னு விட்டுட்டு உட்கார வச்சுட்டு பசங்களை போய் விறகு வெட்ட போவானாம். விறகு வெட்ட போயிட்டு இவங்களை எப்படியாவது சமாளித்து விட்டுட்டு வந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் விறகை வச்சு டப் டப்புன்னு அடிக்கிற மாதிரி சவுண்டு வச்சுட்டு என்ன பண்ணியிருக்கான், போயிட்டானா வீட்டுக்கு. இது என்ன பண்ணியிருக்குங்க, போய் பார்த்துருக்குங்க. 7 ஆச்சு, 8 ஆச்சு, 9, 10, 11 எல்லாம் உட்காந்து விளையாண்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருந்துட்டு கடைசியில் பார்த்தா மணியே 6 ஆயிடுச்சு, 7 ஆயிடுச்சு. என்ன அப்பா இன்னுமா விறகு வெட்டுறாரு, வாங்க நம்ம போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தா அங்கே அப்பாவே காணாமா. ஐயோ அப்பாவை காணாமே, என்ன பண்ணுறது, அப்பா நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு, என்ன பண்ணுறதுன்னு எல்லாம் பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னெல்லாம். எப்படி அப்படின்னெல்லாம், நிலா வெளிச்சம் வரும், அந்த நிலா வெளிச்சம் வரையில உங்களை நான் கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான் இந்த குள்ள பையன். சரின்னு சொல்லிட்டு நைட் ஆனவுடனே நிலா வெளிச்சம் வந்திருக்கு, வாங்க போகலான்னு அந்த கல் போட்டுட்டு வந்தானே அந்த பாதையிலேயே கூட்டிக்கிட்டு போயிருக்கான். கூட்டிகிட்டு போனால் அவன் என்ன பண்ணியிருக்கா, கொஞ்சோன்னு அரிசி இருந்ததை போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவன் மரம் வெட்டிட்டு வந்துட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்கான். சோறாக்குன்னு சொல்லி தூங்க போயிட்டானான். இதுக்கு பார்த்தா கதவை தட்டியிருக்கு. தட்டினா கதவை திறந்தா பசங்க நிற்கிதுங்களாம். என்னைய அப்பா விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பசங்கெல்லாம். இல்லைப்பா தெரியாமல் விட்டுட்டு வந்துட்டாரு, இனிமேல் விட மாட்டாரு, வாங்கப்பான்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற சோத்தை போட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்கான். சாப்பிட்டுட்டு இருக்கவும் புருஷங்காரன் வந்து என்ன பண்ணியிருக்கான், எனக்கு சோறு போடு அப்படின்னு கேட்டிருக்கான். இல்லைங்க பசங்க நீங்கள் கொண்டு போய் விட்டீங்க, அதுங்க வந்துருச்சுங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நான் சாப்பாடை போட்டேங்க அப்படின்னு சாப்பிட்டாங்க. நம்ம 2 பேருக்கு சாப்பாடு இல்லைங்க அப்படில்ல இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னுல, நீங்கள் இனிமேல் நாளைக்கு போய் லாங்கில் கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, அப்போ தான் அதுக்கு வராது, ஏதோ நிலா வெளிச்சத்தை வச்சு வந்துட்டாங்க, நீங்கள் அமாவாசை இருட்டாகும், நாளைக்கு அமாவாசை இருட்டாக இருக்கும், அப்போ கொண்டே நீங்கள் விட்டுட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் இந்த குள்ள பையன் கேட்டுட்டான். கேட்டுட்டு அப்போ என்ன பண்ணுவான், சரின்னு சொல்லி அதே மாதிரி காலையில் கொண்டு போய் விட போகையில் எல்லாம் காலையில் என்ன பண்ணியிருக்கான், அடை சுட்டிருக்கான். அடை சுடையில் அந்த அடை சுட்டு எல்லாம் சாப்பிடையில இவன் என்ன பண்ணியிருக்கான், பாதியை தின்றுட்டு பாதி வச்சிருக்கிறான். அப்போ அதே மாதிரியே வீட்டிலேருந்து நெட்டுக்கு காடு வர போட்டுக்கிட்டே போயிருக்கான். காட்டுக்கு போடவும் திருப்பி அதே மாதிரி விட்டுட்டு அப்பங்காரன் காட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டானான். திருப்பி அதே மாதிரி அப்பாவை காணாமேன்னு போய் பார்த்தா காலை காணாம். ஐயோ காணாமே அப்படின்னால அதே மாதிரி இந்த குள்ள பையன் சொல்லியிருக்கான், இருங்க நிலா வெளிச்சம் வரும் நம்ம போகலாம் அப்படின்னு. எங்கே வரவே இல்லையே, இருட்டா இருக்கே, எப்படி போகிறது அப்படின்னு. அதுக்கப்புறம் நிலா வெளிச்சம் வரவே இல்லையா, இருட்டாவே இருந்ததாம். என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கையில அங்கே ஒரு இடத்துல ஒரு பெரிய அரண்மனை தெரிஞ்சிச்சான். அந்த அரண்மனையில் ஒரு வெளிச்சம் வந்திருக்கு. சரி அங்கே அரண்மனை இருக்குது, நம்ம அங்கே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி போய் கதவை தட்டினா, அப்போ கதவை தட்டையில் ஒரு கிழவி உட்காந்துருந்துருக்கா. இந்த மாதிரி எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டாரு, நாங்கள் இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் இங்கே தூங்குறோம், காலையில் நாங்கள் கிளம்பிக்கிறோம் அப்படின்னு. இவளுக்கு இல்லை, ஆஹா இவ எச்சி ஊறிச்சான், இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு வேட்டை இருக்குது, 7 பசங்களையும் வெட்டி இன்னைக்கு நல்லா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஐடியா போட்டு, சரி வாங்க எனக்கும் 7 பேரங்க இருக்காங்க, என் பையன் வெளியே கூட்டிகிட்டு போயிருக்கான், நீங்கள் அவன் படுக்கிற இடத்துல நீங்கள் போய் படுங்கன்னு படுக்க சொல்லிட்டாளாம். படுக்க சொல்லவும் உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான், 7 பசங்களையும் கூட்டிகிட்டு வந்திருக்கான். வரையில பையன்கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டாளாம் அந்த மாயக்கிழவி, இந்த மாதிரி 7 பசங்க வந்துட்டாங்கப்பா, நம்மளுக்கு சரியான வேட்டை கிடச்சிச்சு, காலையில் என்ன பண்ணணும், கொதிக்கிற இதில் போட்டு வேக வச்சு நம்ம கறி குழம்பு வச்சு பசங்க நம்ம எல்லாம் சாப்பிட்லாம் இருக்கான் அப்படின்னு. இல்லை சரி எப்படிம்மா நம்ம பசங்களும் அதுகளும் ஒன்றா படுத்துருக்குங்களே, எப்படி நான் தெரியாமல் நம்ம பசங்களை போய் வெட்டிட்டா எப்படிம்மான்னு கேட்டிருக்கான். அதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், நீ வந்து அதுக்கு 7 பசங்களுக்கும் கிரீடத்தை போட்டுரு, அப்போ நம்மளுக்கு தெரியாது அப்படின்னும் இதை ஃபுல்லாக அந்த குள்ள பையன் கேட்டுட்டு உடனே நைட்டு தூங்கியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்கான் அந்த குள்ள பையன், உடனே ஐடியாவோட கிரீடத்தை ஃபுல்லாக எடுத்து அண்ணன் தம்பிகளுக்கு போட்டுட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கான், படுத்திருக்காங்க. படுக்கவும் இவன் என்ன பண்ணியிருக்கான், தான் பசங்க கிரீடம் போட்டது தானே அவங்க பசங்க, கிரீடம் போடாது இவங்க, இது தெரியாமல் தான் பசங்களையே எடுத்து அந்த கிளவி வெட்டி கிட்டி எல்லாம் குழம்பெல்லாம் வச்சுச்சுக்கலாம். வச்சுட்டு நைட்டு என்ன பண்ணியிருக்கு, தூங்கிட்டு விடிய காலம் பையன்கிட்ட சொல்லி போய் அந்த பசங்களை கூட்டிகிட்டு வா, எங்களை கூட்டிக்கிட்டு வா, என் பேரங்களை கறி குழம்பு வச்சுருக்கேன், சாப்பிட்டுட்டு நம்ம தெம்பாக இருக்கலாம் அப்படின்னு. சரின்னு போய் கதவை திறந்தா அதுக்குள்ளே பார்த்தா இவன் என்ன பண்ணியிருக்கான், இதை ஃபுல்லாக கேட்டுட்டு நைட்டோட நைட்டாக நம்ம கிளம்பிடலான்னு காலையில் 5 மணிக்கெல்லாம் அண்ணன் தம்பிகளை கூட்டிக்கிட்டு வெளியே ஓடிட்டானா. பசங்களை காணாமா, நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்ம பசங்களையே நம்ம வெட்டி தின்னுட்டோமே அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறானா. ஐயோ அந்த பையன் ஏமாத்திச்சுகளே, நான் அதுகளை நான் சும்மா விட மாட்டேன், இப்பயே பாரு நான் போய் பார்க்குறேன்ட்டு அவன்கிட்ட ஒரு மாய செருப்பு இருக்குமா. அந்த செருப்புக்கிட்ட சொல்லி, மாய செருப்பே என்னைய காட்டுக்குள்ளே கூட்டிக்கிட்டு போன்னு சொல்லவும் அது காட்டில் கொண்டே விடுமா. இதை இவங்க பார்வாதி பையன் வாரான், அதனால நம்ம ஒளிஞ்சிக்கலான்னு சொல்லி ஒரு புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிடுவாங்களாம். புதரில் ஒளியவும் இவன் என்ன பண்ணுவானா, சுற்றி முற்றி பார்த்துட்டு சோர்ந்து போய் சரி தூங்கிடுவோன்னு தூங்கிட்டானா செருப்பை பக்கத்தில் வச்சுட்டு. உடனே என்ன பண்ணுவான்னா அந்த குள்ள பையன் தூங்கிட்டான் கொஞ்சம் இருங்கன்னு அண்ணன் தம்பியில் இருக்க வச்சுட்டு இந்த மந்திர செருப்பை வச்சுக்கிட்டு மந்திர செருப்புகிட்ட சொல்லுவானா, எனக்கு அந்த மாயக்கிழவி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்லுவான். அங்கே கொண்டே விட்டுட்டு உடனே கதவை தட்டுவான். மாயக்கிழவி வருவாளாம், உங்கள் பையன் ஆபத்தில் மாட்டிக்கிட்டான், திருடங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு பொண்ணு பொருள் கொடுத்தாதான் நான் விடுவேன்னு சொல்கிறாங்க, அதனால பொண்ணு பொருள் விட எனக்கு பையன்தான் முக்கியம் இந்தான்னு சொல்லி மூட்டையில் கட்டி கொடுத்துருவாளாம். கொடுக்கவும் இவன் என்ன பண்ணுவானா, அந்த சின்ன